உ- உங்கள் நோக்கம் நல்லதாக இருக்கும் பொழுது தானாகவே எல்லாமே கிடைத்துவிடும் என்பது உலக வரலாறு. தனிநபரால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் நாலு பேர் சேர்ந்தா எதையும் சாதிக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
இரண்டு வாரமே ஆன அஹ், நட்பு ஏற்பட்ட என்னுடைய நண்பர் சூர்யா அவர்களுக்கு நம்முடைய கருங்கல் பசித்தோர் உணவு அமைப்பின் சார்பிலும் நான் தலைவராக உள்ள சகாய நகர் ஜாய் லயன்ஸ் கிளப் சார்பிலும் இந்த சால்வை அணிவித்து பெருமைப்படுகின்றேன்.
என் அன்பு இதயங்களே, மனித மனதிற்கு தேவையில்லாத பகுதிகளை செதுக்கி அப்புறப்படுத்தும் பொழுதுதான் மனித பண்பு பிறக்கிறது. இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார், நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நீதி தவறாமல் நன்மைகளை செய்து பிறருக்கு பயன்பட வாழ்பவரின் நல்ல பண்பு இந்த உலகம் பாராட்டும். இதுதான் முக்கியம். பிறருக்கு பயன்பட வாழ்பவர் நல்ல பண்பு, அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது எஸ்பிபி வந்து ஒரு விஷயங்கள் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் மட்டும் நம்ம தலைக்கு ஏறவே கூடாது. எஸ்பிபி வந்து நம்ம கார்ல வந்து கேவி மகாதேவன் அவங்க நம்ம கிருஷ்ணன் கோயில்காரர் மியூசிக் டைரக்டர் வந்து கூட்டிட்டு போனாங்களாம். அப்போ வந்து எஸ்பிபி வந்து ஒரு அழகான ஒரு பாட்டை போட்டாராம். அது என்ன பாட்டுனா, பூந்தேனில் கலந்து பொன் வண்டு எழுந்து சங்கீதம் படித்ததென்ன, தள்ளாடி நடப்பதென்ன, பூந்தேனில் கலந்து பொன் வண்டு எழுந்து. இது ஒரு அருமையான ஒரு பாடல். இதை வந்து இதை வந்து போட்டு போயிருக்காப்புல. மகாதேவன் ஐயா கேட்டாரா, தம்பி இந்த பாட்டு அருமையா இருக்கப்பா, இது யார் நம்ம தம்பி எம்எஸ்சி போட்டதோன்னு இருக்காரு. ஐயா நீங்க போட்ட பாட்டு தானே அப்படின்னு இருக்காரு. நீங்க போட்ட பாட்டை நீங்களே மறந்துட்டீங்களா அப்படின்னு இருக்காரு. நானா போட்டேன் அப்படின்னு இருக்காரு. அப்ப சொன்னாரா, என்ன விஷயம் வந்தாலும் சரி நம்மளுடைய வந்து என்ன பண்ணக்கூடாது, உடனே அதை பெர்ஃபெக்டா முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து போயிடணும். தலைக்கணம் மட்டும் ஏறவே கூடாது. நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தலைக்கணம் ஏறக்கூடாதுங்கிறதுக்கு அவர் எஸ்பிபி அதுல இருந்து வந்து கத்துக்கிட்டாராம். இதான் அந்த ஒரு நல்ல எந்த நிகழ்ச்சி செஞ்சாலும் அப்படிங்க. இந்த இது இந்த இது நம்மளாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நம்மளாம் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான். இறைவனுடைய ஒரு பார்வையில பார்த்தீங்கன்னு வைங்க, நம்ம போஸ்ட்மேன் தான். இப்போ இந்த நிகழ்ச்சி எப்படி ஆரம்பித்து சொல்ல போறேன். பறக்கைக்கு வந்து நம்ம கணேசனை கூப்பிட்டாரு என்னைய, தம்பி நீங்க தான் தொகுத்து வழங்கணும், நம்ம சங்கத்துடைய தொகுத்து வழங்கணும்னு கேட்டாப்புல. உடனே சரிண்ணே கண்டிப்பாக வரேன், இப்போ இப்படி இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அங்கே தான் நம்ம கருங்கல் ஜார்ஜ் என்ன சந்திச்சேன். முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருக்கா எதுக்கோ ஒன்று சந்திச்சேன். நான் என்னைக்கு தான் முதல் முறை சந்திச்சேன். அண்ணன் வந்து நல்ல நண்பன், நம்ம என்னோட நண்பர் நன் நம்பர்லாம் கேட்டு வாங்கினாங்க, நம்பர்லாம் கேட்டு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போ வந்து என்னன்னா, தொலையாவட்டத்தில் ஒய்ஃபுக்கு வந்து எக்ஸாம் டியூட்டி. நான் ஆக்சுவலாக இதுக்கு இவங்க பேட்டி எடுக்கணும் இதுலேயே வரவே இல்லை. தொலையாவட்டத்தில் ஒய் ஒய்ஃபுக்கு எக்ஸாம் டியூட்டி. அந்த டியூட்டிக்கு அவ உடம்பு சரி ஒரு மணி நேரம் சும்மா இருக்கணுமே, அவளுக்கு டியூட்டி முடியணுமே, காலேஜ் டியூட்டி, அவள் தான் எக்ஸ்டர்னல் வரணுமா. அப்போ நம்ம சோலைராஜ் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். அன்னைக்கு சரி நேரம் போகிறதுக்கு அவர் கடையில் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு போவான்னு சொல்லி ஆகும் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி அங்கே போய் அவர் உட்காந்துருக்கும் போது அவர் சொன்னார், உடனே யார் வந்திருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஜார்ஜனை கூப்பிட்டாப்புல. தம்பி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாப்புல. உடனே அவசரமாக போகிறேன் தம்பி, நான் வந்து கொஞ்சம் பேர் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு. சாப்பாடு கொடுக்கணும். நான் அவர்கிட்ட சோழராஜனை வாங்க நம்ம நேரா போய் எங்கே பண்ணுவோம், நம்ம ஜார்ஜனுக்கு ஏதோ சாப்பாடு கொடுக்குறோம்ல அங்கே போய் நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னு நான் சாப்பிட போனேன். சாப்பிட போகும்போது அங்குள்ள நிகழ்வுகளெல்லாம் பார்க்க, அந்த ஏரியா பார்க்க முடியாதவங்க ஒரு டைப்பாக எல்லாம் எனக்கு சாப்பாடு வாங்கி நிற்கிறாங்கன்னு பார்த்த உடனே எனக்கு அப்படியே பார்த்தேன். அண்ணே அப்படியே நில்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு ஒரு கிளிப்பை மாற்றி ஹெட்ஃபோனை யாருக்கும் சொருவினேன். சொருவிட்டு ஆ அனைவரும் கண் வணக்கங்கள். இன்றைய சந்திப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியில நம்ம கருங்கல் ஜார்ஜனை சந்திக்க வந்திருக்கோம். பசித்தோருக்கு உணவுங்கிற அமைப்பை அருமையை நடத்தி எவ்வளோருக்கு பசியாத்துறாங்க. அவருக்கு வந்து அண்ணே சொல்லுங்க நீங்க எப்படி இருக்கீங்க இப்படியாக நான் வந்து பேட்டியை வந்து நான் போட்டிருந்தேன். போட்டு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அஞ்சு பேர் பார்த்தது அந்த இடத்த. அதுக்கப்புறம் இது அதுக்கப்புறம் தான் அந்த முடிஞ்ச உடனே அந்த அக்கா அந்த அக்கா பேர் தங்க தங்க லீலா அக்கா கிட்ட செல்ல கொடுத்துட்டு இந்த நானும் சோழராஜன் சரி சாப்பாடு கொடுக்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லணுமே அப்படின்னு நான் அந்த சாப்பிட்டு அருமையா இருந்துச்சு, ரசம் சூப்பரா இருந்துச்சு, ரசம் வேற லெவல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல ரசம் வேற லெவல் அப்படின்னு சொன்னேன். அப்பதான் சொன்னாங்க, ஏக்கா நான் வந்து ஜார்ஜன் வந்து போன வாரம் பறக்கையில சந்திச்சேன், அது ஒரு தையல் மிஷின் கொடுக்கல சந்தி, அந்த நமக்கும் ஒரு தையல் மிஷின் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஜார்ஜன்கிட்ட கேட்க வேண்டியதானே, அவரே கிடந்து போராடி கிடப்பா அப்படின்னு நான் எங்க போய் நான் உங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி தரேன் அப்படின்னு ஒரு வாக்கை கொடுத்துட்டு வந்தேன். வந்த உடனே முதல் அடுத்த எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருந்து நான் அதை யோசிக்கல. வெள்ளிக்கிழமை தான் மெதுவாக மூளைக்கு போகுது. மூளைக்கு போன உடனே சனிக்கிழமை, இது ஒரு முக்கியமா இந்த சம்பவம் ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை நான் வந்து என்ன பண்றேன், எப்படி என்னோட நண்பன் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். தம்பி தையல் மிஷின் இங்க பாரு, சேவையாளருக்கு சேவை செய்வதாண்டா அவ்வளோ, அவங்க எவ்வளோ தரமா சாப்பாடு கொடுக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு நம்ம சேவை பண்ண வேண்டாமா, அப்படி ஏதாவது ஒரு தையல் மிஷின் காட்டாங்க, ஒரு தையல் மிஷின் எப்படியா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. இதை ஒரு எத்தனை மணிக்குன்னா நைட்டு ஒரு ஒன்பதரை மணிக்கு பேசிட்டு இருக்கோம். ஒரு சின்ன பையன் பதினோராம் கிளாஸ் பதினொன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன் அதில் உட்காந்து கேட்டுட்டு இருக்கான். உண்மை சொல்லும் போதே கண் கலங்குது எனக்கு. கேட்டுட்டு இருக்காப்புல. உடனே அந்த இப்படி நம்ம ஒரு வீடியோ எடுத்து அதை வந்து நம்ம போட்டு ஒரு நண்பர்களுக்கு அனுப்புவோம், எப்படியும் யாராவது நூறுரூவா இரநூறுவா அனுப்பி ஒரு எப்படியாவது தையல் மிஷினை தேத்திடுவோம், மிச்சம் மீதி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நானாக போட்டு செஞ்சிருவேன். இப்படியாக நான் வந்து ஆரம்பிச்சேன். அதை பேசிக்கிட்டு இருந்தேன்னா அந்த பையன் கேட்டான், அண்ணே அந்த வீடியோ எனக்கு அனுப்பி விடுங்கண்ணே, எங்கள் அம்மாட்ட சொல்லி நான் நான் உங்களுக்கு நான் ரூபா அனுப்புறேன் அப்படின்னா பாருங்க. உண்மைக்கு அது அதை வந்து அந்த பையன் பேர் என்னன்னா நோவா வின்ஸ். அந்த பையன் பேர் சொல்லுவாங்க தெரியும், வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, ஈன்ற பொழுதின் பெரிதுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளி எனும் சொல். அந்த அம்மாக்கு அந்த பெருமை சேர்த்த அந்த பையன் அவன் தான் தாரங்க மனசுக்குள்ள உண்மைக்கே சந்தோஷம் வந்துருக்கு, ஆகா செஞ்சிடலாண்டா அப்படிங்கிற வந்துட்டு. அடுத்த நாள் காலை நண்பர் குமாரகுருன்னு ஒருத்தர், அவர் வந்து அங்க ஒரு கொரியன் கம்பெனியில் ஒரு மேனேஜரா இருக்கார். அவர்கிட்ட அவர்கிட்ட சும்மா சொன்ன அவர் உடனே ஐநூறுரூவா போட்டு, மொதல் விஷன் அதான் ஸ்டார்ட் ஆகுது, ஐநூறுரூவா போட்டு விட்டார் உடனே. தம்பி பாஸ் நீங்கள் செய்யுங்க பாஸ், நீங்கள் கரெக்டாக செய்வீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க அப்படி சொல்கிறார் அந்த இடத்த. அப்படி அப்படின்னு மனசு சந்தோஷம். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர் ஒரு நைட்டு ஏழு வீடியோவே போடலை, சொல்லதான் செய்கிறேன். ஏழு மணிக்கு போல் நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் உடனே, அண்ணே எப்படினே டெய்லி நூற்றம்பது பேர் சாப்பாடு கொடுக்க முடியுது? அவர் என்கிட்ட கேட்காரு, தம்பி அவருக்கு அதுவே ஒரு வேலை, அது அது என்னன்னு தெரியல, அவருக்கு அது ஒரு அன்பாவே போயிடுச்சு, அதுன்னு தெரியல. அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் தையல் மிஷின் மேட்டரை சொல்கிறேன். சொன்ன உடனே அவர் உடனே அந்த பையன் ஹேர் கட் கூட பண்ண ஆரம்பிக்கல, ஆயிரம் ரூபா உடனே ஜிபேல அனுப்பியாச்சு, ஆயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ மன சந்தோஷமாயிட்டு அப்புறம் அடுத்த நாள் வீடியோ எடுத்து நான் திங்கக்கிழமை பத்து மணிக்கு போட்டு விடுறேன். இப்படி அந்த ஒரு மேட்ரு. அது ரா ஜார்ஜனுக்கு அந்த வீடியோ அனுப்பவே இல்லை, அது யாருக்குமே அனுப்பலை, ஜார்ஜன் சோழர் யாருக்குமே அனுப்பலை, என்னுடைய நண்பர் வட்டத்துக்கு மட்டும் அனுப்புனேன். அந்த டக்குன்னு போட்ட உடனே ஒரு நூறுரூவா வந்தது, பரவாயில்ல அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அடுத்தது ஒரு நண்பர் திடீர்னு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா போட்டார் பாருங்க. அப்போ தான் நான் ஜார்ஜன் ஃபோன் பண்ணி ஜார்ஜன் தையல் மிஷின் தாரேன்னு சொல்லிட்டேன். இப்படியாக்கும் அந்த நிகழ்வு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து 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 அவங்க பேர்லாம் கண்டிப்பாக நான் அந்த விமல்ங்கிறவர், அப்புறம் வந்து ரமேஷ் அவர் தான் அந்த அந்த முந்நூறுரூபா அனுப்பிவிட்ட ஒரு முக்கியமானவர், சீலி பெவன்ஸ், அப்புறம் நம்ம பரமதாஸ் வக்கீல் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவருடைய பையன் சென்னையிலேருந்து எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா போட்டு விட்டாப்புல. ஆமாம், அட்வொகேட் பரமதாஸ் அவங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த பையன் போட்டான். இன்னும் நண்பன் ஏசுதா சென்னையிலேருந்து நீ என்ன மக்க வீடியோ கூட நான் பார்க்கல, நான் உனக்கு ஐநூறு அனுப்பி, அவன் ஐநூறு அனுப்பிவிட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னுடைய ஆடிட்டர் நம்ம சார் தான் அறிமுகப்படுத்தினாப்புல, அவரை சூரிய என்னுடைய இதுவும் இதில் இருக்கட்டும் அப்படின்னு அவங்க ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பி விட்டாப்புல. இப்படி ஒரு ஆண்டோ அவர் துபாய்னு உள்ள பையன் அவன் அங்கேருந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா அனுப்பி விட்டான். இப்படி அவர் தினகர் அண்ணே, அப்புறம் ஜார்ஜி செல்வன், அப்புறம் சங்கனு டீச்சர் அவர் கொஞ்சம் அனுப்புனாரு. கா கடைக்கு வந்த கார்த்தீசன், மணலோடு ராஜா, ராபர்ட், அப்புறம் பாஷாபாயின்னு ஒருத்தர், விஜய்னு ஒருத்தர் நண்பர், நம்ம ராகுல் ஆர்பிஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய தெரியும் அந்த நண்பன் அவன் கொஞ்சம் அனுப்பி விட்டாப்புல. நம்ம டாக்டர் அனுப்புனாப்புல, நம்ம சாரு தந்தாப்புல. இப்ப எல்லாருமே தந்த ஒரு சின்ன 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 சிறு துளி பெருவெள்ளம் தான் இன்னைக்கு. நான் கூட ஜார்ஜன் ஜார்ஜன் அந்த அக்காவுக்கு எதுவும் கொடுக்க வேண்டாமா அப்படிங்கும்போது நான் காலையில் நம்ம பாரத் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர் நம்ம வில்சன் அவர் நண்பர், அவர் வந்து என்னுடைய builders welfare and charitable trust சார்பாக நீ வந்து அப்படி தான் எனக்கு ஒரு ரூபா தந்தார். அந்த ரூபா அந்த அக்காவுக்கு சாரி வாங்கிட்டேன். ஏன்னா அவங்களுக்கும் ஒன்று கொடுக்க அவங்க நான் சொன்னேன் ஜார்ஜனே நான் பார்த்துக்குவேன் அப்படின்னாப்புல. ஆனால் வந்து இல்லை, அது நீங்கள் பல பிஸியில் இருப்பீங்க, நான் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நான் அவங்களுக்கு சாரி. இப்படியான ஒரு சின்ன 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 நிகழ்வுகள் தான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து எப்பவுமே வந்து அந்த எளிமையான எளிமையானவர்களே வலிமையானவர்கள். இதில் கூட இன்னொருத்தர் ஒருத்தர் உண்டு. எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த நம்ம அந்த குப்பெல்லாம் எடுக்க வருவாங்களே, அவர் இரநூறுவா இருந்தாப்புல எனக்கு. அதாவது எளிமையானவர்களை தான் வலிமையானவர்கள் கவனிக்கணும். அவங்களுக்குலாம் உண்மை காலையில இருந்து இந்த குப்பை எடுக்கிறவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நிறைய செய்ய வேண்டிய அப்படி ஒரு எளிமையானவர். இந்த எளிமையானவர்களை வந்து நம்ம வலிமையானவர் பார்க்கணும், எளிமையாக வழியாக வலிமையானவர்கள் பார்த்துக்கணும். இப்படி எல்லாமே சேர்ந்து இணையும் பொழுது தான் என்ன பண்ணுவோம். அதான் பைபிள் ஒரு அக்கா ஒரு வசனம் அழகா சொன்னாங்க, என்னன்னா இருப்பவர்களுக்கு இன்னும் கொடுக்கப்படும், இல்லாதவர்களுக்கு இருப்பதும் எடுக்கப்படும் அப்படின்ட்டு. யோசி, இருப்பவர்களுக்கு இன்னும் கொடுக்கணுமா? யார்கிட்ட முயற்சியும் தன்னம்பிக்கையும் ஒரு அர்ப்பணிப்பும் ஒரு அன்பும் இருக்குது அவங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கப்படும். இதுதான் பைபிளுடைய அர்த்தம். இல்ல ஒரு முயற்சி பண்ணலாம் ஏன்பாடு நான் படுத்து கிடக்கிறேன்னா அவனுக்கு இல்லை உள்ளதும் எடுக்கப்படும். இறைக்கிற கிணறு ஊருன்னு சொல்லுவாங்க இல்லையா, இவர்கள் அனைவரும் இறைக்கும் கிணறு. இந்த அன்பு தான் என்னைக்குமே வந்து நான் அன்னைக்கு சொன்னேன், அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார். இந்த உலகத்துல போகும்போது எதையும் கொண்டு போக போறதில்லை. அன்பு நிறைந்தவராக வாழ்ந்த வாழ்க்கையின் பயன்தாங்கிறத நான் சொல்லி இந்த நிகழ்வை நீ அவங்களுக்கு தையல் மிஷின் கொடுத்து நிகழ்ச்சியை நம்ம நிறைவு பண்ண போறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சூர்யா அவர்களே. உண்மையிலே உங்களை இவர்கள் அவர் கையெழுத்து கொடுங்க. ஏன்னா அவர் வந்து அவர் கண்ணீர் வருது பாருங்க. அவர் நல்ல ஒரு சகோதரர். பார்த்தவர் எனக்கு மகிழ்ச்சி நெகிழ்ச்சியா இருக்கிறது. ஏன்னா அந்த அவருடைய நண்பர்கள் எல்லாம் அவர் அவர் படிக்காரு, எவ்வளவு தெளிவான ஆள் பாருங்க. திறந்த பெட்டகம் அவர். இதெல்லாம் படிச்சு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த தையல் மிஷின் எப்படி வந்தது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, ஐநூறு என்று பிரித்து அவர் எவ்வளவு முயற்சி பண்ணணும் யோசிச்சு பாருங்க. அவர் எல்லாரும் கையெழுத்து எல்லாரும் கையெழுத்து கொடுங்க எல்லாரும்.
ஏன்னா என் மேல வச்சிருந்த நம்பிக்கை தான் அதுக்கு காரணம்.
ஆ ஆகவே எல்லா அன்பு சகோதர சகோதரிகளை இவர் தையல் மிஷின் கொடுக்க வேண்டிய படலம்
எங்க அத்தா என்னோட ஒரு இரு வார்த்தை பேசுவார்கள். அத்தா வாங்க. என்னை இந்த மண்ணில் அறிமுகப்படுத்தியவர் அவர் தான். அவர் மட்டும் ஆமா, அத்தா மட்டும் ஒரு வார்த்தை என்ன கண் கலங்கி நிற்காப்புல ஏதோ சொல்ல போறாங்க நல்ல வார்த்தையா. அப்புறம் த மிஷினை ரெடி பண்ணுவோம், நம்ம கொடுத்துருவோம். என்னங்க? உதயகுமார். உதயகுமார்
பெரியவர் உதயகுமார் ஒரு அழைக்கிறோம்.
இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. பெரியவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் நல்லா. என்னுடைய மருமகன் இல்லை, என் மகன் மச்சனன் தான் என் மகளை கட்டியிருக்காரு. என்னை ஊக்கப்படுத்தி சில நேரங்கள் எனக்கு உருவாக்கப்பட்டது என்னுடைய மச்சனன். எல்லா பெரியவர்களுக்கும் நன்றி. இந்த வாய்ப்பு எனக்கு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு தந்ததுக்கு அவன் கூட நின்று நான் போட்டோ எடுக்கிறதுக்கும் இந்த பெருமை சேர்த்ததுக்கும் என் மாப்பிள்ளைக்கு நான் ஒரு ரொம்ப நன்றி கடமை.
இவங்களுக்கு நான் எப்படி உதவி செய்ய வேண்டும் என்று ரொம்ப மனக்கவலையில் இருந்தேன். இன்னைக்கு அதுக்கும் எல்லாமே ரெடியாகி அவங்களுக்கும் கொஞ்சம் உதவிகள் கிடைச்சி அது ரொம்ப மிகுந்த எனக்கு. ஏன்னா எளிமையானவர்களுக்கு அந்த சேவை செய்பவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அது என்னுடைய எப்பவுமே ஒரு ஆசை. இன்னும் நிறைய நடக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய சார் தான் அந்த வார்த்தையை அழகாக எடுத்திருந்தாங்க. சேவை செய்பவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அவர்களை பணி என்னைக்கும் தொடரணும், உங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். இறைவன் எல்லா வளங்களையும் நலங்களையும் தருவார். நம்ம அன்பர் ஜார்ஜ் அண்ணனுக்கும் எல்லா வளங்களையும் இறைவன் தருவார். இன்னும் அவருடைய சேவைகள் இன்னும் தொடரணும். இந்த மண்ணில் வந்து நல்ல பதிவுகளை இட்டு செல்வது மட்டும்தான் அதுக்கு பேர் மனிதம். மனிதம் என்பது மண்ணின் நல்ல பதிவுகளை இட்டு செல்வாங்க. அனைவருக்கும் அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.